வந்தாங்க, எல்லாரும் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னடா என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, எதுவுமே எடுக்காத மகேஷ் பெட்ஷீட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காற்று மழை, சரியான மழை. மேலே ஒரு சோபா இருந்தது, அது மேலேயே புள்ளி வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்குறேன். சொட்டரை போட்டு போத்திட்டு எனக்கு குளிரே தாங்க முடியாது. நம்ம வீடு எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்தீங்களா இல்லையா? வீடு எங்கே இருக்கிறது ஒன்றுமே இல்லை. நேராக போய் பார்த்தா போகிறதுக்கெல்லாம் வழி இல்லை. தண்ணி இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. வர எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து புது பாத்திரம் வாங்கியாச்சு.
புது வீட்டுக்கு புது பாத்திரமா?
ஆமாம், புது வீட்டுக்கு புது பாத்திரம். நேற்று எல்லாரையும் புது வீட்டுக்கு வந்தாச்சுன்னு சொல்லி ஏமாத்திட்டேன். ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஒரே அந்த குட்டி எண்ணெய் சட்டி ஒன்று வச்சுருப்பேன், கொஞ்சம் பெரிய வடை சட்டி ஒன்று, அப்புறம் ஒரு ஈய சட்டி. அந்த மூணையே தான் மாற்றி மாற்றி தலைக்கறி குழம்பு, மீன் குழம்பு, நண்டு குழம்பு இப்படியே மாற்றி மாற்றி எல்லாருமே இந்த பாத்திரத்தை மாற்று மாற்றணும் எங்கள் ஊரில் கிண்டல் பண்ணுவாங்க. மாத்திரை மாத்திரன்ட்டு நான் மாற்றவே இல்லை. இப்போ இன்னைக்கு என்ன பண்ணேன்னா, பசங்களாம் வந்து ஸ்கூல் அனுப்பிவிட்டு, எப்போ பசங்க வீட்டில் இருந்தாலும் நான் வந்து அந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன். செல்ஃபெல்லாம் தொடச்சி கழுவுறது, பாத்திரம் விளக்குறது இதெல்லாம் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அது டைல்ஸாக இருக்கிறதுனால பசங்க விளையாட்டுத்தனமாக ஓடியாருவாங்க, வழுக்கிட்டு விழுந்துருவாங்க. அதனால் அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன். இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டாங்க பசங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வீடெல்லாம் செல்ஃபெல்லாம் நான் நாளைக்கு அந்த செல்ஃபெல்லாம் சுத்தம் பண்ணி டப்பா எல்லாத்தையும் வந்து சுத்தமாக விளக்கிட்டு எல்லாம் கழுவி காய வச்சு அதில் வந்து பருப்பு எல்லாமே மசாலா ஐட்டம் எல்லாமே கொட்டி வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி குப்பையெல்லாம் எடுத்து வெளில போட்டுட்டு எல்லாமே நீட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் இந்த ஈயசட்டி இதெல்லாம் பார்த்தேன். இது பார்த்ததே எல்லாம் கருப்பாக போயிட்டு பாத்திரமே மாற்றவே இல்லை. பார்த்துட்டு அப்புறம் பக்கத்துலேயே வந்து அங்கனே வந்து பாத்திரம்லாம் ரெடி பண்ணுவாங்க. அண்ணன் கூட இது மாதிரி பாத்திரம்லாம் அங்கனே வந்து தயாரிக்கிறாங்க. நான் வந்து இப்போ தங்கச்சி அமலா வீடு காலி பண்ணுறப்பையும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் பாத்திரமெல்லாம் அந்த அண்ணன் கூட எல்லாம் உடஞ்சது போனதெல்லாம் எடுத்து போய் போட்டுட்டு, இதேமாரி ஒரு குழம்பு வைக்கிற பாத்திரமும் அண்ணன் கூடயும் வாங்கிட்டு போனோம். அதே போல் வந்து அப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணோம், அதேமாரி வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் இந்த பழசு உடஞ்சது போனது பிளாஸ்டிக் இதெல்லாம் இருந்தது. இன்னைக்கு வீடு சுத்தம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் அப்புறம் வந்து அந்த நலுங்கு தட்டு வைக்கிறப்ப அந்த தட்டுங்க அப்படின்னு அதெல்லாம் நெளிஞ்சு போயிருந்தது. இந்த வடை சட்டி, ஈய சட்டி எல்லாம் அது எல்லாத்தையுமே போய் கொடுத்துட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் கடை இருக்குது. போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு புது பாத்திரம் வாங்கியாச்சு. நம்மளோட பாத்திரம் வந்து எவ்வளோக்கு இருந்ததுன்னா 285 ரூபாய்க்கு இருந்தது.
ம்.
நான் வந்து ₹220 மேற்கொண்டு கொடுத்தேன்.
ம்.
ஆனால் இங்கே வாங்கிட்டு வந்து தம்பி ஒய்ஃபு கீழே இருக்கிறாங்களா, காமிச்சிட்டு தான் எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போவேன் மேலே. அவங்க திட்டுறாங்க, எவ்வளோ பெரிய ஈய சட்டியும் வடை சட்டியுமே கொடுத்துப்புட்டு இத்து துண்டு பாத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்ட்டு.
ஆமா. அது பாத்திரம் ஏதோ ஓட்டை அந்த மாதிரி எதா இருந்தாலாவது பரவாயில்ல. எல்லாமே நல்ல பாத்திரமா இருக்கு. இதுக்குன்னு பழசாயிடுச்சுன்னு போட்டுருவீங்களா?
அப்படியெல்லாம் இல்லைடா, அது என்னமோ தெரியல.
ம்.
அதை கொடுத்துட்டு எனக்கு வேற இதே மாதிரியெல்லாம் வாங்கினதே கிடையாது. இதே மாதிரி குட்டி குட்டி பாத்திரம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா குழம்பு வச்சாலும் பார்த்தீங்கன்னா
இப்ப நீங்க அந்த ஒரு பெரிய பாத்திரம் வாங்குனாலே அதுவே ரூ. 250க்கு வந்திருக்கும். நீங்க இது எல்லாத்தையும் அந்த பெருசையும் போட்டுட்டு, அது போக இதுவும் சேர்த்து வாங்கியிருக்கிறீங்க நீங்க.
நான் மறந்துட்டேன், உங்களை அழைச்சிட்டு போயிருக்கேன்.
எல்லாத்தையும் சேர்த்தே நீங்க 250க்கு தான் போட்டிருக்கீங்க.
நான் போயிட்டு பைசா கொடுத்து தான் நான் பொருள் வாங்கியிருக்கிறேன். ஆனால் இதே மாதிரி பாத்திரம்லாம் போட்டுட்டு வாங்கினது கிடையாது.
ம்.
என் வாழ்க்கையிலே ஃபஸ்ட்டு தடவை இன்னைக்கு தான். ஏன்னா சகாசத்தை வாங்குவாங்க அம்மா. நான் இதே மாதிரி பாத்திரம்லாம் போட்டு வாங்கினதே கிடையாது. அன்னைக்கு போய் போனேன்னா அதுக்கப்புறம் இன்னைக்கு போயிருக்கிறேன். இன்னைக்கு அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அன்னைக்கு சூப்பராக இருந்தது.
அதான் பெரிய பெரிய பாத்திரத்த குடுத்துட்டு சின்ன சின்னதா வாங்கிட்டு வந்துட்டீங்க.
இருக்கட்டும் வாங்க. தெரியல, ஆனால் எனக்கு அது கொடுத்தது தப்பா ரைட்டான்னு தெரியல. ஆனால் ஏன்டா கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ தம்பி ஒய்ஃபு சொன்ன பிறகு இந்த பாத்திரம் தான் வாங்கியிருக்கிறேன். இது ஒன்று. ஏன்னா என் கையே கேட்காது. டீ போட்டாலும் அடித்து தண்ணியை ஒரு பானை வச்சிருவேன். இதேமாரி குழம்பு வச்சாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பாத்திரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும். சரி, கை கம்மியாகவே இது மாதிரி தண்ணியை வைப்போம், கொஞ்சமாக திக்காக குழம்பு வைப்போங்கிறதுனால தான் சின்னதாக வந்து இந்த பாத்திரம் எடுத்துருக்குறேன். இது வந்து பால் வாங்குறதுக்கு, பால் காய்க்கிறதுக்கு மட்டும். இது நல்லா இருக்காங்கண்ணே.
ம். நல்லாதான்
இது டீ வடிகட்டி.
நல்லா தான் இருக்கு. எனக்கு என்னன்னா, நீங்க எல்லாம் நல்ல நல்ல பாத்திரம், அதுவும் பெரிய பெரிய பாத்திரத்த குடுத்துட்டு இத போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களேன்னு தான்.
தெரியல எனக்கு, வாங்கியாச்சு. மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் கொடுத்துட்டு நான் 200 ரூவா காசு தரேங்கன்னு நீங்கள் போய் அதை காசு அவங்க கொடுத்துட்டு நீங்கள் பாத்திரத்தெல்லாம் போய் அள்ளிட்டாங்க அப்படின்ட்டாங்க.
ஆமா. இப்ப நீங்க எப்படியும் மறுபடியும் அவ்வளோ பெரிய பாத்திரம் வாங்கணும். அதுக்கு தனியா காசு குடுத்து வாங்குறக்கு.
எனக்கு தெரியல பாப்பா. அதுக்கப்புறம் தான்
இல்ல போட்ட நீங்க ஒரு 1000, 500க்கு போட்டேன். போட்டுட்டு இத வாங்குனேன்னா பரவால்ல. ரூ. 200க்கு போட்டுட்டு, மறுபடியும் ரூ.
அதுதான் நான் பைசா கொடுத்து பேரம் பைசாவும் வாங்குவேன்.
200 காசையும் குடுத்து.
ஆனால் இதேமாரி பொருள் போட்டுட்டு எனக்கு தெரியலை எவ்வளோக்கு எடுத்துவாங்கன்ட்டு.
ம்.
ஆனால் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு என் தம்பி ஒய்ஃப் வந்து நீங்கள் நான் அந்த பைசா எவ்வளோதாக்கா கொடுத்தாங்கன்னா அந்த பைசா நான் தரேன், நீங்கள் போயிட்டு பொருள் அள்ளிட்டாங்கங்கிறாங்க. அவங்க நம்ம இந்த தான் அடித்து சப்பை நசுக்கி தூக்கி போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் வடை சட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி அம்மா வீட்லேயும் இருக்குது. இதேமாரி குழம்பு வைப்பாங்க அவங்க கிராமத்து வீட்டில் பார்க்கலாம்.
இதுல மீன் குழம்புலாம் வச்சா நல்லாருக்கும்.
இதை விட கொஞ்சம் பெருசாக அவங்க எடுத்திருப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்திருக்கிறேன். இது வந்து மண் சட்டி மாடலில் இருக்குது பாருங்க.
ம், ம்.
இது எல்லாமே எடுத்திருக்கிறேன். நல்லா கொஞ்சம் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் இதேமாரி சொன்ன பிறகு, தம்பி ஒய்ஃப் சொன்ன பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஐயோ பொருளை கொடுத்துட்டு எடுத்துட்டோமேன்ட்டு தெரியலை.
ம்.
ஆனால் புது பாத்திரம் வாங்கணும்னு ஆசை, வாங்கியாச்சு. குட்டி குட்டியாக வாங்கணுங்கிறதுனால ஆசை. இதேமாரி நான் வாங்கினது இல்லைடா.
ம்,
பாத்திரமும் நான் வீட்டுக்கு வந்து இந்த நான்ஸ்டிக் இதே மாதிரிலாம் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
இதேமாரி ஈய பாத்திரம் வந்து இது நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வாங்குறேன்.
சரி சரி.
இதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நைட்டி. இதை நான் யாருக்குன்னு சொல்ல மாட்டேன். இந்த நைட்டி வந்து எனக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, யாருக்கோ ஒருத்தவங்களுக்காக நான் 2 நைட்டி எடுத்துருக்குறோம்.
அ.
இதுலேயும் ஒரு காமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டி எடுப்பாங்களாம், ஆனால் சின்னதாக வேணுமா. நைட்டி நம்ம போடுறோம்னா நம்ம தான் அளவு பார்த்து கரெக்டாக எடுக்கணும். நைட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு சரி பாருங்க அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நான் நைட்டி பிரித்து பார்க்குறேன், ரொம்ப குட்டி பிள்ளை 10 வயசு பிள்ளை போடுற மாதிரி இருந்தது.
நான் அங்க வச்சு பார்த்தேன், கரெக்டா தான் இருந்துச்சு. ஆனா தண்ணியில போட்டா மேல ஏறிடும்ல.
அப்புறம் பார்த்தா மறுபடியும் போய் ரிட்டர்ன் நம்ம பார்த்தோன்னே சின்ன நைட்டாக இருந்தால் மறுபடியும் போய் பாப்பா வந்து நல்ல நைட்டியாக எடுத்திருந்தாங்க 2 நைட்டி. ஆனால் போய் கொடுத்துட்டு வேறு நைட்டி மாற்றிட்டு வந்துட்டோம். இந்த நைட்டியும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தெரியுதாடா பாப்பா?
ம், தெரியுது.
ஆனால் பியூர் காட்டன் சூப்பராக இருக்குது. இது ஒரு நைட்டி.
கமெண்ட்ஸ்ல யாரோ கேட்டிருந்தாங்களே, நீங்க நைட்டி சேல்ஸ் பண்ணீங்களே என்னாச்சுன்னு.
ஆமாண்டா பாப்பா.
மறுபடியும் தீபாவளிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த ஒரு நைட்டி.
ஆமா, நீ தீபாவளிக்கு தானே போட்டீங்க.
போன வருஷம் தீபாவளி எப்போ நம்ம மக்கள் தான் வாங்க மாட்டுறாங்களே.
அப்புறம் என்ன? இந்த தடவை வாங்குவாங்க.
ஏன்னா போன வாட்டி நான் தீபாவளி டயத்தில் மட்டும் எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா கண்டினியூவாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை, தீபாவளி டயத்தில் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணேன். ஆனால் எல்லாமே விற்று போச்சு. மறுபடியும் போனோம்னா நம்ம இங்கெல்லாம் எடுக்க முடியாது, ஈரோடு போயிட்டு வரணும். அவங்க எங்கள் வீட்டுக்காரவங்களும் வண்டிக்கு போயிட்டாங்க, அதனால் போக முடியாது. யாராச்சும் நம்ம சொந்தக்காரவங்க போனாங்கன்னா அவங்களோட போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் போன வாட்டி நாங்கள் 2 பேரும் தான் போயிட்டு வந்தோம். ஆனால் ஒன்றுமே இல்லை, எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு. இந்த 2 நைட்டி செலெக்ஷன் வந்து என்னோட அந்த கலரு இதையும் பார்த்துட்டு 2 நைட்டி எடுத்துருக்குறோம்.
எவ்வளோ நேரம் செலக்ட் பண்றீங்க 2 நைட்டிய? அந்த பொண்ணு வேற ஒரு மாதிரி பாக்குது எனக்கா.
ஏன் அப்புறம் என்ன பாருங்க, அப்புறம் நம்ம காசு கொடுத்து எடுக்கிறோம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுக்க முடியும். எல்லாம் இப்போ 50 நைட்டி போட்டாலும் அதில் நம்மளுக்கு அதான் பெண்களுக்கு மட்டும் டேய் நம்மளுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் சேரீ காமிச்சாலும், எவ்வளோதான் நைட்டி டாப்ஸு அது மாரி காமிச்சாலும், சுடியெல்லாம் காமிச்சாலும் நம்மளுக்கு போதும் போதும் போதும்னு சொல்கிறது என்னது, சாப்பாடு மட்டும்தான்.
அந்த
பாக்கி எல்லாம் வேணும் வேணும்.
அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டது நீங்க இதுல எதுவுமே நல்லா இல்லன்னீங்களா?
ஆ
எது 100 நைட்டி எடுத்து போட்டேன் 100மே உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்டுச்சுல்ல.
மனசுக்கு எப்போ எது பிடிக்குதோ அதுதான் எடுக்க முடியும்.
ம்.
அதுக்காண்டி அவங்க எல்லாத்தையும் காமிச்சா எல்லாத்தையும் எடுத்துட முடியுமா? அவ்வளோதும் பட்டி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்தா அதில் 2 நைட்டி எடுத்தோம். பாப்பா ஒயிட்டாக இருக்கிறாங்க, அவங்க கலருக்கு தகுந்த மாதிரி தானே எடுக்க முடியும். ம் எனக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி போட்டால்.